ஓம் நம சிவாய சிவாய நமக. அன்பே சிவம். தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். அன்பர்களே, 2024 ஜனவரி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது கும்பம் ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் கும்பம் ராசி அன்பர்களுக்கு வெற்றி மாதமாகவும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அன்பர்கள், இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி